அருமையான வேலையிலும் ஒரு விலை ஏற்பட்ட சத்தியத்தை தியானிக்கலாம் லூகா அசோசியேஷன் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வருஷம் இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அடைத்து நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார்கள் சூப்பரான வசதி இயேசு நின்று அவர்களை தமிழத்தில் அடைத்து நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார் என்றிருக்கிறீர்கள் என்றார் சாதாரண மெதுவா சாதாரணால் அல்ல இயேசு அவ்வளோ பெரிய இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து தம்மிடத்தில் அழைத்து நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார் அதற்கு அவர்கள் ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள் ஆண்டவரே என் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார் கண்களை குருடர்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள் அவர்கள் கண்களை தொட்டார் இயேசு மனதுருகி அவர் கண்களை தொட்டார் உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள் தொட்ட உடனே சோசுரம் சொன்னதுன்னா தலைமையில கைவிப்பு தன்னையே கொடுப்பது நல்ல மெய்ப்பர் ஜனங்களுக்காக ஜனம் ஆதவம் வழியாக பிறந்த ஜனம் போச்சு ஆமாம் ஏசு நல்ல மேய்ப்பர் மேய்ப்பர் இயேசு ஜீவ கண்ணையே கொடுக்குறாரு அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதம்தான் முழு உழைக்க விடுவோம் கூட்டு கன்று பாவக்கன்று சாப கன்று மர்ணக்கன்று தரித்திர கண் பாதாள கண்ணு ஆதாம் வியாபார வழியாக வந்த கண்ணு பிஷாசு குட் இப்போ ஏசு அவர்களை தம்பிடத்தில் அழித்து நானு உங்களுக்கு என்ன செய்ய வேணா எதை ஒன்றா கேட்டுக்கலாம் அவன் கேட்குறான் குர்ட என் கண்ணு தந்தால் நான் எல்லாத்தையும் பெற்றுக்கலாம் ஐயா என் கண்ணு திறக்கணும்னு கேட்குறான் பட்டுன்னு அவர்கள் மேல் கைகளை வைத்து எனது ஏசு மனதுருகி அவர்களை அவர்கள் கண்களை தொட்டார் கண்கள் இப்படி சொறாடுறாங்க இது பாருங்க நல்ல இது கை தான் உண்மையை இயேசு ஏற்றுக்கிறது ஞானசாரம் பெற்ற ஜீவ கை இது இப்படி தொட்டதுமே அவர் ஜீவ சர்வஜீவ ரத்தம் இந்த கண்கள பட்டதுமே உடனே கண்கள் திறந்தது போடக்கூடியவருங்க ஏசு உங்களுக்குள்ளே இருக்கணுங்க ஆதவம் பண்ணாங்க பாவத்தின் சம்பளம் மரணம் ஆனாங்க தேவி நீதியின் சம்பளம் உயிர் உங்களுக்குள்ளே உங்களுக்குள்ள இயேசு நானே உயிர் தேதில் ஜீவனமாக இருக்கிறாருங்க அவர் அப்போத்தையும் திராட்சை பாடப்பட்ட அது என்ன சும்மா மேஜிக்காக பண்ணுறோம் ஜீவ சர் ஜீவ ஜீவக்கண்ணு ஜீவ காது ஜீவாற்று ஜீவரத்னம் அவருக்குள் தேவி நீதிட்டு உயிர் பாவத்துக்கு மனத்துக்கு தப்பித்து நம்ம ரச்சித்திருக்கிறாரு நீ தேவி நீதிட்டு உயிர் தேர்தல் இயேசுக்கு அவன்கிட்ட வாக்கு தயக்குது அதை குமார் பசுத்தாய்க்கு செலுத்து ஆதம் இருந்து முழு உலகத்துக்கு செலுத்து நீ கிறிஸ்துக்குள் வந்து விட்டாய் நீ கூட இயேசு செய்த அற்புதங்கள் இயேசு நான் செய்த கிடிக்கறி செய்வாய் என்னை விசுவாசிகள் நான் செய்த கிரிகளை செய்வோம் அதை பார்த்து பெரிய கிரிகளை செய்வான்னு சொன்னார் எப்போ செய்ய போகிறி ஏசி ஏற்ற பத்து வருஷம் ஆச்சு இருபது வருஷம் ஆச்சு முப்பது வருஷம் ஆச்சு நாற்பது வருஷம் கூட ஆச்சு கிறிஸ்து அவர் தேவி நீதிட்டு பிடித்தார் கிறிஸ்துவை மெச்சு விடாது நன்மை உள்ள ஊறி நான் நன்மாக துன்பாக சுய நீதி அநீதி நியாயப்பிரமாணம் கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு சபிக்கிறது நீதிக்கிறது தூசிக்கிறது இதில் போய் ஊறிட்டு இருக்கிறதுனால கண் கெட்டு போகுது காது கெட்டு போகுது கெட்டு போகுது லங்ஸு கெட்டு போகுது கிட்டி கெட்டு போகுது அதனால் ஏசுவை போல மாறுங்கள் அவர் ஜீப சொல்ற ஜீப ரத்தத்தை குத்துக்கிட்டாரு நண்ப தீமை கனியை சாப்பிட்டு நண்பர் தீமை உள்ளவனாக மாறிட்டேன் ஏதேன் தோட்டம் ஆதாம் பேவா இருக்கு நன்மையும் தீமை உள்ளவனாக இருந்தால்தான் கண்ணு கெட்டு போகுது காது கட்டுப்போது குடும்பம் கெட்டு போகுது விசுவாசி திரடுறான் கொள்கிறான் அழிக்கிறான் திரு நவ நோய்களுக்கு ஜீவன் உண்டாக இருக்கவும் அது பரிபுணைப்படும் தேட்டார் பாருங்கள் அப்போது மத்திய இருபதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது ஏசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து நீ கூட அடைக்கலாமே நீ உலகத்துக்கே ஒளியாச்சு யாராவது கூப்பிட்டு ஏசு கை வைக்காத முக்கியமாக ஜீப கை ஜீவ ச ரஜம் அந்த ஜீவனை தேவி நீதிட்டு முடித்தது அதை கை வை பிள்ளைங்க மேலே உன் மனைவி மேலே உன் சொந்த பந்தங்கள் மேலே ஏறு இருக்கிற ஜனங்க மேலே ஏசு ஜீவசீப ரத்தம் தேவனுக்கு செலுத்து ஆதான் வந்து முழு கொடுத்து செலுத்து ஒருவேளை பட்டு பட்டு நடக்கலாம் கவலைப்படாத இயேசுக்கு பட்டுன்னு உடனே கண்டு தந்துக்கிச்சு அவ்வளோ ஜீவெல்லாம் நல்லா மெச்சூர்ட் மெச்சூடாகிறார் அவ்வளோதான் கிறிஸ்துவில நல்ல மெச்சூர்ட் ஆகணும் பகுமேவனின் மருந்து மர்வமாக உடைய சாயல கோப்பாக மாறணும் உனக்கும் நல்லதும் குடும்பத்துக்கு எதிர்காலத்துக்கு நல்லது ஆனால் சுய நீதி அநீதியாக போகாத பாவத்துக்கு மரணத்துக்கு சாப்பத்துக்கு தட்டத்துக்கு அடிமை தேவி நீதிட்டு முடித்த இயேசுக்கு சுமன்றம் வாக்கு தத்தலாம் அருமையாக போட்டுக்கு பாருங்க மத்திய இருபது இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அடைத்து நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் கூட கூப்பிடலாம் உங்கள் பிள்ளைகளை முதல்ல குடும்பத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க அதேமே உங்கள் பிள்ளைங்களுக்கு ஏசு உங்களுக்குள்ளே இருக்கிற உள்ளவே ஏசுக்கிறாரு ஏசு ஏற்றுக்குற ஞானத திருவுர் பசுதாய் எல்லாம் உள்ளே வச்சுக்கின்னு உனக்கு என்ன செய்யணும் உங்கள் பிள்ளைகள் கேட்கணும் உள்ளே ஒரு கார் கேட்குது உள்ளே ஏசு வச்சுங்கிறீங்க நீங்கள் ஏசு ஜீவ கார் தெய்வந்தர கவது வந்து முழு வந்து தேவன் பசுத்தை சந்தித்து தானே ஆகணும் சொல்கிறேன் ஒரு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் இவன் கண்ணு கேட்கலாம் ஏன் இவன் காரு கேட்டுக்கலாம் அப்போது இருந்தால் அப்போ காரெல்லாம் இல்லை ஒரு வீடு கேட்டுக்கலாம் எவ்வளோ தைணும் நான் உனக்கு என்ன செய்யறேன் எது ஒன்று கேட்குறான்னு விஷயம் பெரிய விஷயம் என்னால் முடியாது எவ்வளோ கேவல இயேசு கேவலப்பட மாட்டார் இயேசு எவ்வளோ நீ என்ன ஒன்றா கேட்டுக்கலாம் வானத்துக்கு சகல அதிகாரம் இயேசுக்கு சூட்ட வாக்குறது எதையும் கேட்டுக்கலாம் டக்குன்னு செய்து பாருங்க கண்ணை கேட்குறான் கூட்டு கண்ணு தரு கண்ணு திறக்கிறதுக்க அது எழு லாஸ்டர் மரித்து பொண்ணு உயிர் ஓடிப்பாருங்க சொல்றேன் ஜப்பாளி தலை மரண அவஸ்தையாக இருக்கிறாங்க போகும்போது இடையில என்ன ஆயிடுது எந்தாங்க மருத்து பொண்ணு உயிரோடு எழுப்போரையும் எழுப்புறாருங்க குஸ்ரோகி ஒரு இடத்துல குசுரோகி வந்து குஷ்ரோகி சொல்றான் ஆண்டு ஆனால் என்னை சுத்தமாக உமால் கூட குசுரோகி பகுத்து குஷ்டமா ஆக கூடா வேத வல்லூர் சொல்றாங்க எனக்கு சித்தம் கூட சுத்த அவ தம்முடைய கரத்தை நீர் என்ன கரம் இயேசுனா இருக்கிற ஜீவ ஜீவசர ஜீவரத்தம் அந்த ஜீவ ரத்தம் உனக்குள்ளே இருக்குது ஏசு எடுத்துக்கொண்டியா அப்போயே நீ ஜீவனம் உள்ள நீ ஏசு ஜீவ சர்ற ஜெயவரேசு சாப்பாடு பர்லோகமே இருக்குதுங்க உனக்குள்ளே ஆனால் ஏசு நீ எங்கு சுற்றி பிசுவாசங்களை துரத்துங்கள் வியாசமாகுங்கள் குடலுக்கு பார்வையை பிரசுத்தப்படுத்துங்கள் தரித்தருக்கு சுவிசேசங்கள் மருத்துவர்கள் கூட இருப்புட்டாரு அதை கூட சொன்னார் பாருங்க அதை உள்ளே பாருங்கள் அப்போது உயிர்லும் ஜீவனம் உனக்குள்ளேயே இருக்குது ஒரு மனுஷன் பாவத்தையும் மனுஷன் தேவனுக்கும் காட்டுறான் உலகத்தை காட்டுறான் இது உலகத்தில் எல்லாருமே இங்கே பெங்களூர் பட்டத்தில் எல்லா ஜனங்களும் அதான் செய் ஆதாம் வழியாக பிறந்தவங்க பாவத்தையும் சம்பளம் மன்னத்தை எனக்கு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளாத அத்தனை பேரும் தேவி நீதி உயிர்லாம் தேவனுக்கும் செலுத்துக்கு முழு உலகம் செலுத்துக்கு பாவத்தை மனுஷன் செலுத்துனா தான் வியாதி சாப பத்திரம் பிசாசி திருடுறா சமாதானம் சந்தோஷம் சுக பலன் ஜீவன் எல்லாம் திட்டி ஐக்கிறான் கொடுறான் பாதத்தி போகிறான் பணம் இருக்குது படிப்பு இருக்குது பத்திரத்துக்கு ஏற்கட்டுங்க யார் இல்லைன்றது ஆதாம் வழி எப்படி பிறந்துக்கிறேன் அம்மா வைக்கல பாபத்தை போல மரத்தில் பறந்துருக்கிறேன் அதனால் பிரச்சனை சந்திக்காமல் இருக்கார் பிஷாசி திருடாமல் இருக்க மாட்டான் அழு அடுத்து அழுக்காமல் கொள்ளாமல் இருக்க மாட்டான் சரீராகிந்து போகுது ஆஃப்டர் லஞ்சு கிட்னி எல்லாம் ஐந்து போகுது ஏசு கிச்சிவா அவர் பாவ பரிகாரி சாப பரிகாரி தரித்திர பரிகாரி வியாதி பரிகாரி பாதாளத்துக்கே பரிகாரி இங்கே சொல்லுற மத்திய இருபது முப்பதில் ஏசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அடைத்து நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீங்களா படிக்க படிக்க உற்சாகமாகுது உங்கள் பிள்ளைகளை கூப்பிடுங்க உங்கள் மனைவியை கூப்பிடுங்க உன் தாய் தவிர நான் உனக்கு என்ன செய்ய வேணும் ஒரு பெரிய விஷயத்தை கேட்குறாங்க நீ இல்லை உனக்குள்ளே இருக்கிற இயேசு அவர் வானத்துக்குள்ளே வெற்றி ஏசு கிடையாது இயேசுக்கு ஸ்கூல் அவங்க தத்துவ அதை மத்தியசமாக கொடு மத்தியசமாக கொடுத்தா பதில் வந்துச்சு ஒரு கண்ணையே கொடுக்குறாரு கண்ணுக்கு எவ்வளோ எவ்வளோ உச்சீவ கண்ணு ஒரு காரியம் மாத்திரம் ஒரு ஐஸ்வர்யம் மாத்திரம் ஒரு சுகம் ஏமாத்தம் ஒரு வீடு ஏமாத்தம் ஏசுகுசு ஆமண்ட வாக்கு இதெல்லாம் பௌதிக பொருள் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க முதலா தேவடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதிய அப்போது இவைகள் எல்லாம் ஆவிக்குரிய பூமிக்குரிய சகலத்தையும் கொடுக்கணும் தான் சொல்லிக்கிறாரு பூமிக்குரிய இதெல்லாம் கொடுக்க மாட்டாருங்க என்ன அப்படியா சொன்னது பூமிக்குரியதும் அவர் தான் ஆவிக்குரியது அவர் தான் பிசாசு எதுவுமே கிடையாது அதனால் இதெல்லாம் கொடுக்க நீ நீயே முடிவு பண்ணிக்கிட்டாதே ஏசுகுசு ஜீவன் பருவது ஏசுகுசு ஆமண்ட வாக்கு தத்துவது ஏசு சிலுவையில் பாவமாகி சாபமாகி மரணமாகி தத்திரமாகி வானத்தில் பூமினாக்கள் அதுக்கு பூமி குட்டி ஆபிக்கு எல்லாத்துக்குமே சுதந்திரம் வச்சுக்கிறார் அதுக்கு ஜீவன் ரத்தத்தை கொடுத்தார் பிதா வாங்கி தேவன் கொடுத்தார் ஆதம் மூடு குலத்துக்கு கொடுத்தார் வாயினாலெலாம் கொடுத்தார் இன்றைக்கி வலியும் குத்து தாங்கிறார் இன்றைக்கு வலியும் நன்மைத்தையும் இல்லை இல்லை ஏசு பாவத்தையும் மரணத்தையும் தத்தத்தையும் பாதாத்தையும் ஏசுவே கண்ணு குண்டு காது சேவல் ஆர்ட்ரோபை லங்ஸ் கிட்னி எல்லாம் ஏதும் வச்சு ஏசிலுவே இல்லை தலைமையில் கை ஏசு அந்த கேட்டி தான் தலைமையில் கைவிதாபி அபிவித்தி ஜீவனை விட்டார் இடியாவுக்கு ஜீவ சீவம் ஆதாரத்துக்கு முழு கொடுத்து மூணு நாள் மறு மறு தொழில் தேர்ந்தார் இப்போ சுத்தாவை காது மூக்கு எல்லாம் உயிர்ப்பிச்சிக்கிச்சு அவருக்கு அந்த ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கோ இந்த பெங்களூர் பட்டணத்தில் எங்கள் தலைமை போதைகள் எபினேஷர் ஜார்ஜ் அவர் சபையில் நான்கு நாள் கூட்டங்கள் நடக்கிறது இந்த பட்டணத்தில் வந்திருக்கிறேன் இந்த பட்டணத்துக்கு ஜபம் பண்ணியிருக்கிறேன் ஏரா பேர் ஆதோம்ள்ளே பிறந்துக்கிறாங்க நன்மை தீமை தக்கவன் நல்லவன் கட்டுவேன் அதில் பாவும் மரணமும் சுயநீதி அஞ்சுதே இருக்குது பிஷு திடீர்னு கொண்டு நினைச்சுக்கிறான் பங்களா பெரிய பெரிய பங்களாவை கட்டிக்கிறாங்க ஆதோமன் குழ பிறந்த அம்மா வைக்கல ஞாபகம் இருக்கட்டும் ஆதோ அமீஸ் மரணம் முடிவு பாதாளம் அவங்க கிறிஸ்துக்குள்ளே கொண்டவர் அந்த கிறிஸ்து நாடி வடியும் சத்தியும் ஜீவனமாக இருக்கிறார் இயேசு நன்மை தேய்மாதிரியை தக்கவரில் அவர் அவர் தேவி நீதி குவித்ததுமாக இருக்கிற நாடி வடியும் சத்தியமும் ஜீவனமாக திருடம் திருடவும் கொல்லவும் வழிக்கும் வருகிறானே என்று வேறுண்டு போகிறான் நானும் அவங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் இருக்கவும் அது பந்த ஜீவன்ல தேவி நீதிட்டு உயிர் தேர்தல் இருக்குது இந்த பெங்களூர் பட்டத்தில் ஒரு கோடிக்கு அதிகமாக எனக்கு ஒரு ஆதாம் கொள்ள பிறந்தாங்க இயேசு ஜீவன் பருசு சாப்ட்டை வாங்குறது அவங்க பேர் சொல்லி பிதாமார் பஸ்வாய்க்கு மத்தியம் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு மத்திய மத்தியம்னா தேவன் தனக்கு ஆதம் வந்து முழு ஒரு ஆள் பாய்க்கூட ஒரு ஆளுக்கு கிறிஸ்துவாங்க அவங்க அவன் அவன் இருக்கிற சாபம் உண்ட தாக்கம் ஆனால் தான் இயேசு ஏற்றுக்கொண்டால் இவ்வளவா இவ்வளகத்தில் அன்பு குற வேண்டும் என் அன்பு இயேசுவின் அன்பு அந்த அன்பு ஜீவனையே கொடுக்குறது சகோருக்காக ஜீவனை கொடுக்குற அன்பு பெரிதான அன்பு ஒன்றிய என்ன ஜீவன் முன் ஜீவன் இல்லை அந்த ஜீவனில் தேவி இயேசு ஜீவரத்தம் ஜீவ ஜீவரத்தம் ஜீவ அற்ற ஜீவரத்து ஜீவ உலகம் ஜீவமானம் எல்லாமே இருக்குது அதை வச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு துக்கப்பட்டுட்டு சோந்து போகிற வேலையெல்லாம் நிறுத்து நீ எதை குறித்து கவலைப்படுறேங்க எங்கள் கண்ணு இல்லை எவ்வளோ கவலைப்பட்டுருப்போம் அவனை கூப்பிடுறாரு தம்பிடத்தில் நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறேன் இப்படி கேளுங்க கேட்டு ஒரு ஜபத்தை பண்ணுங்க நடக்கலன்றதுனால நடக்கலன்னு அர்த்தம் கிடையாது ஓபி உலகத்தில் அது நிறைவேறி போச்சு அது ஆகி பெறும் வெளியே ஜீவன் நண்பத்தையும் காரியத்தை தெய்வம் தரம் கொடுத்து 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 போனால் கூடியும் பழுகி பெருகி போய் ஊறி கொடுக்குறான் மனுஷன் சாபத்தில் பாபத்தில் மனத்தில் தெய்வத்தில் அப்போ ஜீவனில் ஒரு உங்கள் சபிக்குள்ள ஆஸ்வதி ஒரு சத்துக்களை சே திரும்பப்பட்டு இயேசு சாப்பிட்ட வாத்தி பரவது ராஜ்ஜியத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு வளர்த்துக்கொண்டு வாய்நாள்லாம் கூடிய இதை கூடிய காத்து கொடு பாவம் தூமானம் ஓடி பசுத்தாவி ஓடி வியாதி சாமம் தரித்திரம் பாதாளெல்லாம் ஓடி பசுத்தாவி பசுத்தாவியது தேவி நீதி தூவிதல் பரலோக ராஜ்ஜியத்தில் ஆசுவார்த்தலாம் நீங்கள் பரலாம் இங்கே மத்திய இருபதில் முப்பதுல ஏசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து கூப்பிடுயா அதவங்குள்ளே பந்தவனையாவா கிறிஸ்துவா ஆதம் நன்மை துமே ஷாகவே ஷாக கிடைக்கிறேன் ஏசு நானே உழித்து ஜீவடை மாறி இந்த ஜீவ கண்ணு பெற்றுக்கோ ஜீவ காது ஒருத்தன் ஜீவத்துக்கு காது திறக்கிறாரு ஓமையினர் சோகமாகறாரு குஷ்ரோக சோசமாக கிட்னி ஆற்று பெயிலரு முடவன் செவனை எல்லாமே செத்தவனை கூட உயிரோடு ஏற்பாரு ஜீவக்க ஜீவன் ஜீவ உழித்தவனும் ஜீவனுக்குது அவருக்குள்ள அதை தேவனுக்கு ஆதம் வந்து மூடுவது கொடுக்குறான் தான் கேள்வி ஆமாம் ஊர் சரியில்லை நாடு சரியில்லை பேர் விசுவாசி உழைக்காரு அச்சல் வாசி இல்லை மனைவி சரியில்லை எல்லாமே சரியில்லைப்பா సరిలాంటి జీవన్ పరిపూర్ణ జీవన కొత్త ఉద్యోగి కొత్త ఆదాం ము పవతి మనసు దేవత ఆదాత్ పోయిన ఇటై విడాము ఎక్కడ ఎన్ని అయి ఎక్కడ ఎన్ని జీవ సీవీ నీతి ఉదల పితాకుమార్ పశుతా ఆదాం ముందు కొడుక కొడుక అసూతాయి పోయితాను పశుతాయి దేవత విడుదల ఆకీతాను తవారు అప్పు அவர்களை தம்மிடத்தில் அடைத்து நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்றார் என்ன செய்யணும் சொல்லு மற்றும் சொல்லு என்ன செய்யணும் அவர் சொன்னால் அதற்கு அவர்கள் ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள் இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார் உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள் பார்வை அணிஞ்சிட்டான் அலுவலியா பார்வை அடைந்து ஜீவனே இது சும்மா தொடராது என்ன தொடராதுனா என்ன அர்த்தம் ஜீவ ரத்தம் ரத்தம் மாறி போச்சு கண்ணு மாறி போச்சு எல்லாத்தையும் அபிஷேகம் இறந்து கண்ணு அப்படியே பூத்துக்கிச்சுங்க கூட்டு கண்ணு உடனே இயேசு மனதுரிக்கி அவர்களை அவ அவர்கள் கண்களை தொட்டார் இப்படி தொட்டாராம் இறங்குது ஜீவ ரத்தம் ஜீவ தரீரம் அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துல அவன் பாவம் தேவனையும் ஆதாம் வந்து முழு நண்பத்தையும் அறியத்தக்க அந்த பாவத்தாலும் சாபத்தாலும் கட்டு கண்டு குட்டு கண்டு பெருவி கூட்டே போயிடுச்சு டக்குனு ஜீவ கண்டு ஜீவ காது ஜீவ ரத்தம் தேவி நீதி வீதி பிதா ஆதம் வந்து முடி பாவ நிவர்த்தி பாவ நிவர்த்தி அந்த பசுத்தாய் வந்ததுமே உடனே அவர் கண்டு பார்வை கண்டு தொட்டார் உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார் அவருக்கு பின் சென்றார் அவருக்கு பின் சென்றார் அவருக்கு பின் சென்றார்கள் அப்போ இயேசுவுக்கு பின் செல் அவர் அறிய தவிர பாவத்தின் சம்பளம் மரணம் அவர் தேதி நீதியின் சம்பளம் உயிர் தேர்தலாக இருக்கிறார் வாய்நாளாம் இருக்கு பென்சில் செல் வாய்நாளில் ஆதாம் வழியாக பிறந்து நன்மைத்தையுமே பின் பின்னாலேயே போய் வீட்டுக்கு கோட்டத்தை வைக்கிதுமாக வைக்க வாழ்க்கை இந்த பெங்களூர் பட்டத்தில் ஒரு கோடிக்கு அதிகமான மக்கள் தொகைக்கிறாங்களாம் எல்லாம் நன்மைத்தையுமே அறியத்தக்க கனியை சாப்பிட்டு ஆதாம் வழியாக பிறந்து நன்மார்க்கு துன்மார்க்கு கோடி கோடியாக படம் வசதி கார் எல்லாம் இருக்குது ஆனால் ஆதாம் வழியிலே போகிறாங்க பொள்ளாத வழி பாவம் மரணம் பாதாள வழி ஏசு டக்குன்னு ஏசு ஜீவன் சீவன் தேவன் தனக்கு ஆதம் வந்து மூது கொடுக்குற வேலையை பாரு அசுத்தா கேட்டு பசுத்தாவை இருக்குது தேவத்துக்கு படிவு அவரே திராட்சை செடி நீ கொடி ஒரு மணி வார்த்தை மிகுந்த கடி கொடுத்துட்டு போயிட்டேரு உலகத்துக்கு போய் பூமிக்கு வரும் அந்த இப்போ பெங்களூர் பட்டணத்துக்கு உப்பா இருக்கேன் இந்த பட்டணத்தில் நான்கு நாளாக இருக்கிறேன் யாரும் பார்த்தாலே அவருக்கு ஏசு சுட்சிவன் பறிவு சிவன் அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதம் வந்து குத்து தான் தாண்டி போச்சு வாக்கிங் வாக்கிங் தான் போயின்னு வந்துங்கிறேன் எங்கள் சபைக்கு நான் இருக்கிற இடத்துக்கும் அதனால் இயேசுவை தேவன் தனக்கு உலகத்தில் அந்த இயேசுவை இயேசு அந்த இயேசு அவர்களோட வாக்கு தத்துவமாக இருக்குது புதியவர்கள் வாலிபர்கள் இளைஞர்கள் சிறுபிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்து தெய்வம் பகிமி ஏற்றவளாகி இலவசமாக அவர் கிருமி கிறிஸ்டன் மீட்பை கொண்டு நீதிமன்றாக அந்த கிறிஸ்டன் அவடையை வடிவம் சத்தியமும் ஜீவனமோ இருக்கிறேன் மத்திய இருபது முப்பத்தி ரெண்டு இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அடைத்து ஏவாள் பிசாசினா தம்மிடத்தில் அடைக்கிறான் ஏதே தோட்டத்தில் ஏன் வாலே வா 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 கூப்பிட்டானா இல்லையா சைத்தான் பிசாசு வந்து என்ன பண்ண நண்பத்தி குத்துட்டான் ஏசுங்க தம் விடுதல அடித்து ஏசு கூப்பிட்டாரு ஜீவனை குத்துட்டாரு அல்லையே கையேத்துட்றா ஏசு என்னது கம் இயர் கிவ் லைஃப் டெவில் கோ அவே கம் இயர் வா கிவ் லைஃப் ஜீவன் ஜீவன் சரியா ஜீவன் ஆத்த ஜெய்வாத்த ஜெயிவ லைஃப் வாண குத்து சகல டெவில் கோ அவே ஒரு பேர் கூப்பிட்றான் கம் கிஃப்ட் டெத்து கொடுக்குறாங்க பாவத்தையும் மறந்து கொடுக்குறான் ஒரு ஆசிவாசன துவத்தான் அதனால தம்மிடத்தில் அழைத்து ரெண்டு பேரும் அழைக்கிறாரு கூட்டு கண்ணை ஆதம் வேவால் வழியாக பிறந்தவன் அம்மா வைக்கல என் என்னை பாவத்தில் கருத்தளித்தான் துர்குடத்தில் உருவானே பாவத்தில் சாப்பத்தில் மரத்தை தரித்து தழுக்கிறான் கண்ணு கூட்டாய்க்கு எவ்வளோ நாள் தான் தெரியல ஏசு அவங்ககிட்ட வந்து வந்து நின்று ஏசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் எதையும் கேள்வியா நீ எதை கேட்க போகிறேன் அதான் உங்களுக்கு ஏந்து போனது எதையும் கேட்கலாம் ஆசிர்வாதம் சுகம் பேலன்ஸ் ஜீவனு ஆசுவாங்க நித்தியம் பரலோகம் எல்லாத்தையுமே ஏந்து போயிட்டு இருக்கிறேன் எழுந்து போனதை தேடும் ரசிக்குமே மனுஷனுக்கு மறுவந்தானா அம்மா அப்பா வழியாக பிறகு எந்த குழமோ எந்த பின்னணி எதனா கேட்டேன் எந்த ஜாதியோ எந்த இடமும் ஆணும் பெண்ணும் ஓய்ந்தொன்னு தாயி ஏழையோ படக்காரணும் எல்லாமே ஏந்து போயிட்டு இருக்கிறேன் அதான் வழியாக எழுந்து போனதை தேடும் மனுஷன் இயேசு வந்து பெற்றுகிட்ட வந்து தேவனியிலிருந்து உயிர் துணி இயேசுக்கு வாழ்த்து ஆசிர்வாதம் சுகம் ஜீவன் வீடு மன தோக்கு தொடரவு சகல ஆசிர்வாதங்கள் ஐஸ்வரிகம் சமாதான எல்லாத்தையும் பெற்றுக்கிண்டே அந்த தேவன் தனக்கு ஆதம் வந்து முடிவுறுத்து கொடுக்கணும் அதுதான் மேட்ரு அவன் நண்பத்தையும் புசித்து அதை தேவனுக்கு தனக்கு நெகட்டிவல் போயிருந்தேன் ஆனால் தான் பிஷா திடீர்னு கொண்டு நம்ம வாழ்க்கையை இப்போ கிறிஸ்து இடத்தில் வந்து இன்னொரு வேலை ஜீவ சரிஞ்சு ஏசு சாமட்டம் வாக்குதான் தேவன் தனக்கு ஆதாவது வாய்நாள்தான் கொடுக்குறோம் அவன் இதை கூடாது ஏசு ஏற்று ஞானத்தை சத்திரம் திருப்பி நன்மை திமி சத்துமேனு போகிற இன்னும் பிஷா தெனி கொண்டு நடிச்சு தான் இருப்பான் முடிவு அப்படி போகுது அப்போ கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதம் முழு கொடுத்து கொடுத்து தேவனை நீதிட்டு உயிர் வாய்நாளாம் கொடுந்து போன தேட ஒரு நச்சுக்கு மனுஷகுமார் வந்திருக்கிறார் அப்போது மத்திய இருபது முப்பதுல ஏசு நின்று அவர்களை தமிடத்தில் அழைத்து நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்றா என்ன செய்யணும் இந்த பெங்களூர் பட்டு ஜனங்களுக்கு ஜீவ விச்சத்துக்கு நீ கொடுக்கணும் அதை தேவனுக்கு தனக்கு ஆதம் வந்து முழு ஒழுத்து கொடுக்கணும் வாயினெல்லாம் ஆதாம் வழி அப்புறம் இருந்து பாவத்தையும் நன்மைத்தையும் நல்லவன் கேட்டோம் வேண்டியதை அடித்தே தேவனுக்கு உலகத்து கொடுத்து நோக்கி ஓடிக்கிறான் அவனுக்கு ஜீவ சர ஜீவர இயேசு சாமான வாக்கு தேவனுக்கு தனக்கு அவதாவது மூடுவதுக்கு அசுத்தாவை பசுத்தம் பசுத்தாய் அடிக்கி தேவதே அவனை காப்பாற்றணும் சாபத்துக்கு பாவத்துக்கு மண்ணுக்கு தனிக்கும் பாதாளத்திலிருந்து இருந்து அவனை வெளியில் ஆக்கி காப்பாற்றணும் ஒரு கோடிக்கு அதிகமாக உக்காந்தேன் இயேசு ஜீவன் ஒரு கோடி பேர் ஏசு ஜீவன் சரி தேவனுக்கு அவதாவதுன்னு கொடுத்துக்கிட்டேன் அசுத்தி பசு இந்த பட்டம் ரசிக்கப்பட்டு அவ்வளோதான் பசு தாக்கிறார் அன்னைக்கு இயேசு சரீரத்தில் பசு தான் எங்கும் வியாபித்து இருக்கிறாரு அவனுக்கு இயேசு ஜீவன் பருவி ஜீவன் கொடுத்தா பசுதாய் இறங்கிடுவார் பசு என் பி ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரம் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்த ஆபியானவர் ஜீவனுடையவராக அந்த ஜீவன் தெரிய தேவன் தனக்குள்ள ஆபியாடு தேவதோடு எல்லாம் அந்த ஆத்மாவில் ஆத்மாவுடைய அசுதை பசுதாயிருக்கு வாயினெல்லாம் நானே திராட்சி திராட்சை நீ கூடி ஒருவன் நிலத்திற்கு மிகுந்த கனி ஆசுவாதக்கணி சமாதான சந்தோஷம் கனி இந்த பெங்களூர் பண்ண ரசிக்கப்பட்டது கிறிஸ்து எல்லா திருச்சும் விசுவாசி காலத்துக்கு ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபேஸ்புக்கில் போங்க திருச்செலாம் தாமஸுன்னு சர்ச் பண்ணு யூடியூபில் போங்க ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க ஒரு சேனல் எஃப்சிசிஐ வெள்ளூர் ஒரு சேனல் திருச்சலாம் தாமஸும் ஒரு சேர் இந்த சேனலெலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க உன் நண்பர்கள் பிள்ளைகளும் ஷேர் பண்ணுங்கள் யாரோ செய்துக்கு நூற்றுக்கு நூறு விஷயம் மாறும் உலகத்தில் எங்குமே கேட்டீங்க ஏற்பட்ட சத்தியங்கள் உன் நண்பர்கள் உறவினர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க குறைந்து நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள் ஏசு மத்திய இருபது முப்பது ஏசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்றார் அவருக்கு தெரியாதா கண்ணு கூட்டாங்க கண்ணு கூட்டாங்கன்னு தெரியாத அவருக்கு ஆனால் கேட்குறாரு பாரு நான் என்ன செய்யணும்னு என்று அவர் சொல்கிறான் அதற்கு அவர் ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள் கண்ணு பெருமி கூட்டுங்க எந்த டாக்டர் மதுரை ஒரு ஹாஸ்பிட்டல் அரவிந்த் ஹாஸ்பிட்டல் புரியும் கண் ஹாஸ்பிட்டல் கேரளாவில் இந்தியாவில் எங்கே ஒரு கண் ஹாஸ்பிட்டல் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சுக்கிறோம் மது இல்லைனா உயிர் செய்யும் இவ்வளோ சிஎம்சி மாதிரி கட்டி வச்சுக்கிற மாதிரி அரவிந்த் ஹாஸ்பிட்டல் கண்ணை பெஸில் கண்ணுக்குன்னு ஒரு ஆப்ஸ் மனுஷன் கட்டுப்போச்சு நான் கண் எப்படி திறக்க அதற்கு அவர்கள் ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள் இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார் உடனே அவர்கள் பார்வை எடுத்து அவருக்கு பின் சென்றார்கள் உடனே அவ்வளோ ஜீவன் ஊர்வி ஜீவன் சரஜீவன் இயேசு ரத்தம் சகல பாவனை நீக்கி சுத்திக்கிறேன் ஆதாமி சிந்தையை மரணம் கிருஷ்ண ஜீவன ஜீவன் சொல்ற ஜீவ ரத்தி சொல்ற கத்தான் காலத்திலும் துதி போதும் தாவி ஆபருகா பலிபீடத்தை கட்டி ஒரு பை தேவன் தர குலகத்துக்கு நூறாவது பண்ணுவோம் ஏசு ஜீவன் பரிவு நல்லா பேச்சு விடுவாங்க பிள்ளைகளை கிறிஸ்து நடத்துங்க தேவி நீதி தபையான கிறிஸ்து ஜீவ மார்க்கு நடத்துங்க என் சேனல்லி சொல்லுங்க பிள்ளைகளை உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணுங்க கற்று ரூபாய் வாழ்க்கையில் முகோபுரிய சொல்லிக் கொண்டு வருவார் இப்ப சுதிரிதாவே தனிமான வேலையில் எவ்வளோ கூட பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கு என்ன சொல்ல பயப்படாது அதே அவர்களை தமிழிடத்தில் அழிஞ்சிருக்கிறார் நான் உனக்கு என்ன செய்யணும் தேவி நீதி டித்தல் வேணாம்னு பல்லோ ராஜ்ய ஆதிட வாழ்த்தது வேணும்னு கேளுங்க வாணான்னு சொல்வார் அதை தேவன் தனக்கு ஆதம் வந்து முடிவு எடுத்து கொடுக்கிறாரு அவரு நல்ல ஜனங்களுக்காக ஜீவசாரம் ஜீவனத்தை அவன் பேர் தேவன் தனக்கு ஆதம் வந்து முழுத்துக்கு வந்து அசுத்தி பசுத்தாரு நம்மளுடைய பாவம் தேவனையும் ஆதம் வந்து முழு நன்மை தேக்க பாவத்தை பிஷா வச்சு நம்ம மூலமா தேவக்கு உலகத்துக்காட்டி பாவத்தான் சாதம் பாதத்தை நிறைய ஏற்றுக்கிறான் ஏசு ஜீவன் தேவை நீதி தூவி வாக்கு தத்துக்கேதாக ஆதம் வந்து முழுநாளாம் மத்தியசுமா கொடுக்க கொடுக்க இடையே விடாம கொடுக்கிற பசுத்தாகிறேன் தேவங்களாம் படிப்படி செய்வாங்க இந்த வார்த்தை கொண்டு இந்த பெங்களூர் பட்டணம் ஆசுவாத்தி கொண்டு பெங்களூர் அபிஆர விசுவாங்க ஏசு ஆமர்ட்டை வாக்கு தத்துக்கிறேன் ஆண்டவரே நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இயேசு தம்பிடத்தில் அழைத்து இயேசு நின்று அவர்களை தம்பிடத்தில் நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று என்று அவர் என் கண்கள் திறக்க வேண்டும் என்றார்கள் உடனே தன் கை அவர் தன் கண்களை தொட்டார் உடனே பார்வையடைந்து அவருக்கு பின் வேத வாக்கு இயேசு பின்சல்ல பிறந்தவரா ஜனங்கள் கிறிஸ்துவ பக்கமாக இருந்து பெங்களூர் பட்டணம் ஜனங்கள் திருப்பூரங்கத்தார் இயேசு ஜூன் பரிந்தில் ஒரு கோடிக்கு அதிகமாக புதிய வாழ்வில் எழுதி சிறுபிள்ளைகள் எல்லாம் எங்கள் சபை குலோபல் சபை என்ன சொன்னார் பெங்களூர் பட்டம் எல்லா ஜனங்களும் இயேசு ஜீவன் பிதா குமார் அவதான் வந்து முழுவதும் இருக்கேன் அலையலாய் இந்த பட்டுல அசுத்தி எல்லாம் சொந்தப்பட்டு பசுத்தாய் தேவத்துக்கு படி படிப்படி செய்யணும் எல்லாரும் கிறிசுக்குள் லட்சக்கணும் கோடிக்கணுக்கு இலக்கத்தாங்க தேவன் தனக்கு அவர் தான் வந்து மூடுவதற்கு கொடுக்க அசுத்தவகைகளாக தருத்தப்ப தேவத்துக்குள்ள பணிவினை செய்ய ஒரு மாவட்ட மேங்களூர் பட்டத்தில் கொண்டு வரும்படி ஜபிக்கிறோம் எங்கள் தலைமை போதகர் எப்ஜி சி இந்தியா தலைமை போதகர் எங்கள் எம்ஏசர் ஜார்ஜ் அவர்களையும் ஊழியர்களையும் அடு சபைகளையும் சபை விசுவாசா கூட கோடா கூட தட்டி பசுத்தாபர் எழுப்பு சபையாக ஜீவ மார்க்கத்தில் நல்லா தேர் இருக்க முடியும் கிறிஸ்துவை தெய்வம் தரம் ஆதான் வந்து வாய் நல்லா வெளிப்படுத்த இடையெல்லாம் ஏ காலத்தை வெளிப்படுத்த அடு பெங்களூருக்கு எல்லா திருச்சபைகளும் கிறிஸ்டியில் தேர்தியில் தேர்வு ஆகும்படி நிறுத்தணும் பவுல் சொல்றாரு இனி நானும் இல்ல ஏசுவே என்று பவுல் சொல்றாரு கிறிஸ்து கிறிஸ்டியனுக்கு ஜீவன் சொல்றாரு அப்போ கிறிஸ்துவ கொதிந்திரு தேசி கலாத்தியிருக்கு ரோமபரி பட்டணம் தலாம் போய் கொரிந்திரு பட்டணம் எல்லாம் கிறிஸ்து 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 சொல்றாரு அந்த கிறிஸ்துவ தேவன் தான் கொடுத்து மகாபுர சபைகள் சாபித்தது போல எங்கள் தலைமை போய் எம்ஜேச ஜார்ஜ் அவர்களும் சபையை விசுவாசி ஊழியர்களையும் எங்களையும் கத்தாவையும் சோதன அந்த பட்டத்தில் அடுத்து இந்திய தேசத்துல முழு உலகத்துல எங்க குளோபல் குளோபல் சர்ச்சு ஆடுகளையும் எல்லா விசுவாசிகளையும்

கத்திரிக்கூட்டாது என்னுடைய பேர் பெயர் ஆர் துளசிராமன் தாமஸ் பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகில எங்கள் சபை எங்களோட சபை எஃப்ஜி வெள்ளூர் எங்களுடைய சபை வந்து வேலூர் எஃப்ஜி வெள்ளூரில் நாங்கள் சபையாக இருக்கிறோம் சபையாராக இருக்கிறோம் எங்கள் கிராமத்தில் ஒரு எஃப்ஜி வெள்ளூர் கிளை சபை இருக்கிறது என்னுடைய பேர் பெயர் ஆர் துளசிராமன் தாமஸ் பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகில எங்கள் சபை ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்தி ஃபேஸ்புக்கில் போக துளசிராமன் தாமஸும் செக் பண்ணுங்கள் யூடியூப்பில் போய்ட்டு ஏ ஏஎல்சி வெள்ளூர்னு செக் பண்ணுங்கள் இன்னொரு சேனல் எஃப்ஜி சி வெள்ளூர் சேனல் இன்னொரு சேர்ந்து துணிச்சலாம் தாமஸ் வச்சு இந்த சேனல்லாம் சப்ஸ்கிரீஸ் பண்ணிக்கொள்ளுங்க உலகத்தில் எங்கேயுமே கேட்கல விலையேற்பட்ட சத்திகள் ஆபத்து மாதாயத்தை குறித்து அவுட் டு மெனாக்கல் மினிஸ்ட்ரி ஜீசஸ் மினிஸ்ட்ரி ஏசு கிறிஸ்டுடைய தெய்வீக தன்மைகள் அவர் ஜீவன் மத்தியஸ்தர் மாறாதவர் ஜீவ மார்கதை விலையற்பட்ட சத்தியங்கள் உலகத்தில் எங்குமே கோடி கோடி ரூபாய் இந்த செய்தியெல்லாம் கேட்கறது காணிக்க இந்த செய்திகளை கேளுங்க இந்த சேனல சப்ஸ்கிரீஸ் பண்ணிக்கொள்ளுங்க உங்க நண்பர்களும் பிள்ளைகளும் ஷேர் பண்ணுங்க குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள் பேஸ்புக் யூடியூப் வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேன் கத்தர் மூட்டை மோபுரியப்பில கொண்டு வருவான் இந்த செய்தி ஏழு அன்னைக்கு ஏழு ஆறு ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பெங்களூர் பகுதியிலேருந்து இந்த செய்தியை நாங்கள் பதிவு செய்கிறோம் நாங்கள் ஊழியத்துக்காக வந்திருக்கிறோம் ஒரு நாலு நாள் கூட்டம் வேலூர்லேருந்து நாங்கள் பாஸ்டர் ஹெச் பாஸ்டர் ஜார்ஜ் அவர் நடத்துகிற சில்ட்ரன்ஸ் ஹோம்லேருந்து பிள்ளைகளும் எங்கள் மேனேஜர் பால் ஐயா அவர்களையும் அப்புறம் பிள்ளைகளும் நாங்களும் டீமாக வந்திருக்கிறோம் எங்கள் தலைமை போதை சபை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மீட்டிங்கில் கலந்து கொடுத்துருக்காங்க நான்கு நாட்டில் இந்த பெங்களூர் பட்டத்தில் தங்கியிருக்கிறோம் எங்கள் மேனேஜர் ஐயா வந்திருக்கிறார் பால் ஐயா அவர்கள் நாங்களும் வந்திருக்கிறோம் நாங்கள் எங்கே போனோம் ஆனால் ஜீவோ மார்க்கத்தை தேவன் தனக்கு உலகத்தை கொடுத்தா பசங்களுக்கு சொல்லியிருக்கேன் நல்ல மீப்பீன் ஜனங்களுக்காக அவன் கண்களின் நல்ல கண் நன்மை தெய்வ கண்ணு தான் கூட்டு கண்ணை போச்சு தன்னையே ஜீவ கண்ணு ஜீவன் ஜீவ சார் ஜீவரத்தையே குடுக்கிறாரு பட்டுன உடனே அவன் கண்கள் திறந்ததுக்குறாங்க அதனால ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்க எல்லோரும் நன்மை தெய்வ மார்க்கத்தில் பிறந்து நண்ப தெய்ம மார்க்கத்திலேயே போய் பாதாளத்துக்கு போகிறாங்க பாதாள சாபத்துக்கு பாவத்துக்கு மார்க்கிறாங்க அவங்கள ஜீவ மார்க்கம் ஏ சொல்லுவாங்க வழியும் சத்தியமும் ஜீவனமா எம்பிதான் ஜீவனுடன் குமான ஜீவனு அபியான ஜீவன் அதே ஜீவன் ஜீவன் ஜீவ மார்க்க தான் இயேசு அந்த உலகத்துக்கு கொண்டு திருடம் திருடமும் கொள்ளும் அழிக்கும் வேணும் நானும் அவங்களுக்கு ஜீவன் உண்டாங்க அது பருவம் அந்த ஜீவனில் தேவை நீதி தூதர் ஏசுட வாக்குமே அந்த பிதா குமார் பசுத்தாய் ஆதம் வந்து முழு வாய்நாள்தான் இருந்தேன் அசுத்தாய் போய்த்தானோம் பசுத்தாய் வந்து தேவையான பண்ணிவிடைய வாய்நாள் சுப்பிலே இருக்கேன் கத்திரங்கள் அற்பு அற்புதங்கள் அடையாளங்களும் செய்வார் உலகத்தில் உள்ள வளமையாக பயன்படுத்துவார் நீங்கள் உலகத்து பூமிக்கு உப்புவார்கள் கத்திரங்களை ஆசோதிப்பார் இந்த செய்தியில் கத்திரங்களோடு கூட பேசியிருக்கிறார் ஆமாம் அந்த செய்தி கத்தரோடு கூட பேசி உற்சாகப்பட்டது கத்திரை கனமழைகள் கத்திரக்கு காணிக்கை செலுத்துகள் கத்திரக்கு காணிக்கை செலுத்துவீங்கன்னு கூகுள் பே நம்பர் செவன் டபுள் த்ரீ நைன் ஃபைவ் எயிட் டபுள் சிக்ஸ் ஃபோர் எயிட் கால் ப்ரெஷ்ஷன் கத்திரக்குள்ள ஆசைப்பார்கள் செய்தியை மறுபடியும் ஒரு நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள் இதை நிச்சயமாக நீங்கள் ஹாஸ்பதிக்கு மட்டும் தேர்வீர்கள் ஏராளம் செய்திகள் இந்த சேனலை சேனல் பண்ணிக்கொடுங்க மிஸ் பண்ணாதீங்க உங்கள் பிள்ளைகள் உங்கள் நண்பர்கள் உரை பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃபேஸ்புக் யூடியூப் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கிறேன் ஏராளம் செய்திகளை கொடுத்துருக்கிறேன் கத்தவங்கள் வாழ்க்கை மாறுபலி நிச்சயம் கொண்டு வருவார் கத்திரங்களும் ஆசைப்பாராக